விழுப்புரம் மாவட்டத்தில் ஃபெஞ்சல் புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நடிகர் லெஜெண்ட் சரவணன் நற்பணி மன்றம் சார்பாக அத்தியாவசிய பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கடந்த முப்பதாம் தேதி இரவு புதுச்சேரி மற்றும் தமிழக கடலோர பகுதியில் கடலூர், விழுப்புரம், மகாபலிபுரம் பகுதியில் ஃபெஞ்சல் புயல் கரையை கடந்த போது வரலாறு காணாத அளவுக்கு பாதிப்புகள் ஏற்பட்ட நிலையில் அதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டத்தில் சூறைக்காற்றுடன் மழை கொட்டியது. அதிகபட்சமாக மயிலம் பகுதியில் ஐம்பது சென்டிமீட்டருக்கும் மேல் மழை பெய்தது. இதனால் விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் சுமார் ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் அளவுக்கு சேதம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனிடையே புயல் மழையால் பாதிக்கப்பட்ட அப்பகுதி ஏழை எளிய மக்களுக்கு விழுப்புரம் மாவட்டம் நடிகர் லெஜெண்ட் சரவணன் நற்பணி மன்ற நிர்வாகிகள் இணைந்து மாநில தலைவர் லெஜெண்ட் முத்துதுரை, மாநில செயலாளர் லெஜெண்ட் சுதாகர் ஆகியோர் அப்பகுதிக்கு நேரடியாக சென்று பார்வையிட்ட அப்பகுதி பொதுமக்களுக்கு அரிசி, மளிகை பொருட்கள், குழந்தைகளுக்கு தேவையான பால் பவுடர், பேம்பஸ் மற்றும் குழந்தைகளுக்கு சத்துமாவு, மருத்துவ பொருட்கள் போன்ற நிவாரணப் பொருட்கள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் லெஜெண்ட் சரவணன் ரசிகர் மன்ற நிர்வாகிகள் திவா, சக்திவேல், தீபன் மற்றும் விழுப்புரம் மாவட்ட ரசிகர் மன்ற நிர்வாகிகளும் உடனிருந்தனர்.